அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் அமேசான் ஃபயர் ஸ்டிக் நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணியிருப்போம். அந்த ஃபயர் ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட்டில் வால்யூம் கூட்டி குறைக்கிற பட்டனும் அதே மாதிரி அந்த mute button, power on off button, இது மூணுமே வேலை செய்யாது. இதை வேலை செய்ய வைக்கிறது எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இது அனைவருக்கும் பயன்படும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபயர் ஸ்டிக்கை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் இந்த ரைட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் போய்க்கலாம். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா கீழே இறக்குனீங்கன்னா இதில் எக்யூப்மெண்ட் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு இதில் ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், மேனேஜ் எக்யூப்மெண்ட், அதை செலக்ட் பண்ணிக்கங்க. இதில் டிவின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கங்க. இதில் கீழே இறக்கிட்டே வந்தீங்கன்னா சேஞ்ச் டிவின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கங்க. இதில் லெஃப்ட்டு சேஞ்ச் டிவின்னு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணோன்னு லோட் ஆகும். இப்போ நீங்கள் என்ன டிவி வச்சுருக்கீங்களோ அதோட லிஸ்ட்டு இதில் காட்டும். இப்போ உதாரணத்துக்கு என்னோடய டிவி வந்து சோனி, அதில் ஃபஸ்ட்டு சோனிங்கிறது ஆப்ஷன் இருக்குது. மற்ற நீங்கள் என்ன கம்பெனி டிவி வச்சுருக்கீங்களோ அதோட லிஸ்ட்டு இதில் இருக்கும். அந்த டிவியை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சோனியை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ press power on your Fire T V remote அப்படின்னு சொல்லுது. நம்ம இந்த ரிமோட்டில் ஃபயர் டிவி ரிமோட்டில் பவர் பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் பண்ணோன்னா ஒன் டைம் ஆஃப் ஆகும். ஒரு டென் செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். டென் செகண்ட் கழித்து திருப்பி அந்த ஃபயர் டிவி ரிமோட்டில் அந்த பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ப்ரெஸ் பண்ணோன்னா டிவி ஆன் ஆகும். ஆன் ஆனோன்னே இப்போ என்ன செய்யணும்னா, இப்போ இதில் ரைட் சைடு எஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொடுத்துக்கலாம். இப்போ என்ன செய்யணும்னா, இந்த ரிமோட்டில் வால்யூம் ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணணும். ஒரு இடம் மேலே ஒரு இடம் கீழே ப்ரெஸ் பண்ணிவிட்டு எஸ்ஸு கொடுக்கணும். இந்த மாதிரி ஆப்ஷன் வந்தோன்னே நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த இந்த ஃபார்வர்ட் பட்டன் இருக்குல்ல, அதை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ப்ரெஸ் பண்ணோன்னா ஓகே கேட்கும், அதை ஓகே கொடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பேக் வந்துருங்க. இப்போ பேக் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட்டில் வால்யூம் பட்டனை உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள், வேலை செய்து பாருங்கள். அதேமாதிரி மியூட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன், மியூட் ஆகுது. அதே மாதிரி பவர் பட்டனை ஆஃப் பண்ணாலும் டிவி ஆஃப் ஆகும். இந்த பவர் பட்டன் மியூட் பட்டன், அதே மாதிரி வால்யூம் ப்ளஸ் மைனஸ், இது மொத்தம் மூணு பட்டனுமே பார்த்தீங்கன்னா டிவியோட கண்ட்ரோலுக்கு வேலை செய்கிறது. உங்களோட டிவியில் வந்து வால்யூம் கூட்டி குறைக்கிறது, அதே மாதிரி மியூட் பண்ணுறது, இந்த மாதிரி ஆப்ஷனுக்கு இந்த மூணு கண்ட்ரோலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது வால்யூம் கண்ட்ரோல், மியூட்டு, அதே மாதிரி பவர் பட்டன், இது மூணுமே பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராட்டில் வேலை செய்கிறனால நீங்கள் டிவிக்கு நேராக வச்சு அடித்தா தான் வேலை செய்யும். மற்ற நீங்கள் ஃபயர் ஸ்டிக்கில் யூஸ் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே ப்ளூடூத்தில் வேலை செய்யும். அப்படிங்கும்போது நீங்கள் எங்கே வேணாலும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வால்யூம் கூட்டி குறைக்கிறது மட்டும் டிவிக்கு முன்னாடி நேராக வைக்கணும், வச்சா தான் வேலை செய்யும். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த மாதிரி ஃபயர் டிவி ஸ்டிக்கில் வால்யூம் கூட்டி குறைக்கிறது, mute button, power on off button, இப்படி தான் வேலை செய்ய வைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.